தொடக்க நூல் அதிகாரம் 45 இறைவார்த்தைகள் 1 முதல் 3 வரை. அப்பொழுது யோசேப்பு தம் பணியாளர் அனைவர் முன்னிலையிலும் இதற்கு மேல் தம்மை அடக்கிக் கொள்ள முடியாமல், எல்லோரும் என்னை விட்டு வெளியே போங்கள் என்று உரத்த குரலில் சொன்னார். யோசேப்பு தம் சகோதரருக்கு தம்மை தெரியப்படுத்தும் பொழுது வேற்று மனிதர் எவரும் அவரோடு இல்லை. உடனே அவர் கூக்குரலிட்டு அழுதார். எகிப்தியர் அதை கேட்டனர். பார்வோன் வீட்டாரும் அதை பற்றி கேள்விப்பட்டனர். பின்பு அவர் தம் சகோதரர்களை நோக்கி, நான் தான் யோசேப்பு, என் தந்தை இன்னும் உயிரோடு இருக்கிறாரா என்று கேட்டார். ஆனால் அவரை பார்த்து அவர்கள் சகோதரர்கள் திகிலடைந்ததால் அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இங்கு நாம் பார்க்கின்றோம், யோசேப்பு எகிப்திலே ஒரு உன்னதமான நிலையில் இருக்கிறார். ஆண்டவர் யோசேப்பை அதிகம் அதிகமாக ஆசீர்வதித்திருக்கிறார். இப்பொழுது யோசேப்பு தன் சகோதரர்களை சந்திக்கின்றார். தன் சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். நான் தான் யோசேப்பு என்று சொல்ல ஆசைப்படுகிறார். ஆனால் தன்னை வெளிப்படுத்துவதற்கு முன்பாக ஒரு காரியம் செய்கிறார். என்ன காரியம் தெரியுமா? அவர் பக்கத்துல இருக்கின்ற அந்த வேலையாட்கள் எல்லோரையும் அனுப்பிவிடுகின்றார். நீங்க போங்க என்று தூரமாக அனுப்பிவிடுகிறார். ஏன் அனுப்புறார்னா, ஒருவேளை அவர்களுக்கு தெரிந்து விட்டதென்றால், இவர்கள் சகோதரர்கள், இவர்கள்தான் 13 வருடங்களுக்கு முன்பாக யோசேப்பை 20 வெள்ளிக்காசுக்காக விற்றார்கள் என்று தெரிந்தது என்றால் அரசருக்கு தெரிந்துவிடும். அவர்கள் மூலமாக அரசருக்கு தெரிந்ததென்றால் இவர்களை சிறைச்சாலையிலே வைத்து விடுவார், அவர்களை கொன்று விடுவார், குடும்ப மானம் போய்விடும், குடும்ப கௌரவம் போய்விடும். அதற்காகத்தான் எல்லோரையும் அனுப்பிவிட்டு குடும்பத்தை பற்றி அவர் கேட்கின்றார், தன்னை பற்றி அவர் தெரிவிக்கின்றார்.
ஆம் அன்பார்ந்தவர்களே, யோசேப்பு தன் குடும்ப கௌரவத்தை காப்பாற்றுவதிலே மிக கவனமாக இருக்கிறார். 13 வருடங்களுக்கு முன்பாக அவருடைய சகோதரர்கள் செய்த காரியம் துரோகம், மோசம், ஒரு இரக்கம் இல்லாம, அன்பு இல்லாம அந்த சிறுவனை பணத்துக்காக விற்றார்கள். அந்த சிறுவனுக்கு, யோசேப்புக்கு கொடுமை கொடுத்தார்கள். ஆனால் அதை யாரிடமும் சொல்லவில்லை யோசேப்பு. தன் சகோதரர்களுடைய குறையை யாரிடம் சொல்லலை. இனிமேலும் தெரிஞ்சிடக்கூடாது என்பதிலே அவர் கவனமாக இருக்கிறார். அதே போலதான் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் குடும்பம் கௌரவம், உங்கள் குடும்பம் மானத்தை காப்பாற்ற நீங்கள் எப்பொழுதும் காப்பாற்றுவதிலே கவனமாக இருக்க வேண்டும். கண்டிப்பாக உங்களுடைய அண்ணனோ தம்பியோ அக்காவோ தங்கையோ அல்லது பெற்றோரோ அல்லது பிள்ளைகளோ உங்களை கண்டிப்பாக காயப்படுத்தியிருப்பார்கள். உங்கள் இருதயத்தை உங்களுக்கு துன்பம் கொடுத்திருப்பார்கள், துரோகம் செஞ்சிருப்பாங்க. ஆனால் அதை யாரிடமும் சொல்ல வேண்டாம். கடவுளுக்கு சொல்லுங்க, கடவுளுக்கு சொல்லுங்க, ஆண்டவரத்தில் ஜெபிங்க. அதைத்தான் யோசேப்பு செய்தார். அதனால்தான் யோசேப்பை ஆண்டவர் உன்னதமான நிலையிலே வைத்திருக்கிறார். உங்களையும் உன்னதமான நிலையிலே ஆண்டவர் வைக்க வேண்டுமா? ஆண்டவர் உங்களை மென்மேலும் ஆசீர்வதிக்க வேண்டுமா? உங்கள் குடும்ப நபர்களுக்காக ஜெபிங்க. அவங்கள பற்றி யாரிடமும் சொல்லாதீங்க தீமையாக. அவங்க உண்மையிலே தீமை செய்திருந்தாலும் சொல்லாதீங்க. எங்க உங்கள் குடும்பம் பற்றி, உங்கள் குடும்பத்தை பற்றி நன்மையாகவே நல்லதாகவே சொல்லுங்க. என்னோட அண்ணன் நல்லவர், என் தம்பி நல்லவர், என் அக்கா நல்லவங்க, என் தங்கை நல்லவங்க, என் பெற்றோர் நல்லவங்க என்று அப்படியே சொல்லுங்க. அதான் ஆசீர்வாதம். புதிய ஏற்பாட்டிலும் யோசேப்பு இயேசுவின் வளர்ப்பு தந்தை, அவரும் தன் குடும்பம் கௌரவத்தை காப்பாற்றுகிறார். அன்னை மரியாள் பரிசுத்த ஆவியினால் கருத்தரித்த பொழுது அது மக்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது, அதனால் அவருக்கு தீமை வரும், அவர்கள் இது கல்லால் எறிந்து கொன்று விடுவார்கள் என்பதற்காக அவருடைய பெயரை காப்பாற்ற முயற்சி செய்கிறார். தன் குடும்ப மானத்தை காப்பாற்ற முயற்சி செய்கிறார். அதன் பிறகு கனவின் மூலமாக தெரிந்து கொண்டார், இது பரிசுத்த ஆவியினால் தான் நடந்தது என்று. ஆக உடனடியாக நாம் அவசரப்பட்டு எதுவும் சொல்லிடக்கூடாது, அவசரப்பட்டு எதுவும் நாம் பேசிவிடக்கூடாது. ஜெபத்திலே வையுங்கள். ஆண்டவர் பதிலை கொடுப்பார். ஆண்டவர் அந்த பிரச்சனையை மாற்றுவார். திருப்பாடல்கள் 133:1. சகோதரர் ஒன்றுபட்டு வாழ்வது எத்துணை நன்று, எத்துணை இனியது. ஆக மறப்போம், மன்னிப்போம், ஜெபிப்போம். யோசேப்பை போல நாமும் ஆசீர்வாதங்களை பெறுவோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? நன்றி இயேசுவே, இந்த அருமையான செய்திக்காக நன்றி இயேசப்பா. ஆண்டவரே, நாங்களும் எங்கள் குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற வேண்டும். எங்கள் குடும்ப நபர்களை பற்றி யாரிடம் நாங்கள் குறைவாக சொல்லக்கூடாது. ஏ ஆண்டவரே, நன்றி இயேசப்பா. அப்படிப்பட்ட ஞானத்தை தாங்க, அப்படிப்பட்ட உள்ளத்தை தாங்க, இருதயத்தை தாங்க, ஆசீர்வதிங்க. இந்த குடும்பத்தை ஆசீர்வதிங்க. குடும்பத்திலே சமாதானத்தை தாங்க, மன்னிப்பை தாங்க. உமக்கு நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. Thank you Jesus, thank you Jesus. இந்த ஜெபங்களை எல்லாம் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன், ஆமேன்.